ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Uluntham Paruppu Kari எப்படி வைக்கணும்னு பார்ப்போம். அதோட இன்றைய தகவலையும் சேர்த்து பார்ப்போம். Uluntham Paruppu Kari வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் பொடி, உப்பு, அரைக்கிறதுக்கு தேவையான தேங்காய், சீரகம், உள்ளி பொடி உள்ளி எடுத்து வச்சுருக்கேன், வத்தல் வத்தல் பொடி, கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டு தடவை கழுவி வச்சுருக்கேன், பூடு இவ்வளவும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வெந்நீர் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ உளுந்தம்பருப்பை அதில் சேர்த்துருவோம். இன்றைய தகவல் வந்து கருஞ்சீரகம் வந்து நம்மளுக்கு எப்படிலாம் பயன்படுது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். கருஞ்சீரகம் வந்து நம்மளுக்கு ஜலதோஷம் இதுவோ பிடிச்சிருக்கும் போதும் இந்த கருஞ்சீரகத்தை நல்லா கொதிக்க வச்சு சாப்பிடலாம். ரெண்டாவது கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இந்த மூணையும், கருஞ்சீரகம் ஐம்பது, ஓமம் நூறு, வெந்தயம் கால் கிலோ, இந்த மூணையுமே இளம் வறுப்பாக வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் டெய்லி நைட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு நிறைய வியாதிகள் குணமாகும். இப்போது இந்த பருப்பு சேர்த்த உடனே பருப்பு கூடவே இந்த பூண்டையும் போட்டுறணும். ஏன்னா உளுந்தம்பருப்பு வந்து வாய்வு, பூடு நல்லா நிறையா சேர்க்கறது நல்லது. அதுவும் உளுந்தம்பருப்பு வந்து எலும்புகளுக்கு நல்லா ரொம்ப சத்து கொடுக்கக்கூடியது. இந்த உளுந்தம்பருப்பு நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை குழம்பாகவோ இல்லாட்டி கறி, அப்படி இல்லைன்னா உளுந்தங்கஞ்சி இப்படிலாம் வச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளோட எலும்பு வந்து நல்லா பலப்படும். பாருங்கள், பருப்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு, பருப்பும் பூடும். இப்போ அதோட இந்த அளவு கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் காயம் சேர்த்துருவோம். பிறகு இறக்கும்போது கொஞ்சம் காயம் சேர்க்கணும். அதே போல் வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இந்த மூணையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுன்ட்டு இல்லை, நைட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது சுகர் சுகரும் நம்மளுக்கு கட்டுப்படும். அதே போல் குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கும் இது வந்து சரியாகும். நல்லா கொஞ்ச நாள் சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது வந்து நம்மளுக்கு கர்ப்பப்பையில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே குணமாகும். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா விரிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாம் போடணும். இதே மாதிரி சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுவேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், இங்கே அரைச்சி வச்சுருக்க மசாலா தேங்காய், சீரகம், உள்ளி இதை மீடியமாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துறணும். கருஞ்சீரகம் வந்து ஜலதோஷத்துக்கும் நல்லது அப்படின்னு சொன்னோம்னா, ச ஜலதோஷத்துக்கு வந்து கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எடுக்கணும். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து அதை லைட்டாக நல்லா வறுத்துட்டு வறுத்து அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். அதை அரை டம்ளராக வற்றுனதும் அதை ஒரு மூணு நேரம் ஒரு மூணு நாள் தொடர்ந்து ஒவ்வொரு நேரம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஜலதோஷம் நல்லா குணமாயிரும். நம்ம தலையில் நிற்கிற நீர் எல்லாமே இறங்கி நல்லா ஜலதோஷம் குணமாயிரும். இந்த கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உளுந்தம்பருப்பு குழம்பு கறி ரெடி ஆகிட்டு பாருங்கள், பருப்பு நல்லா ரெடி ஆகிட்டு அடுத்தால தாளிதம் பண்ணிடுவோம். தாளிதத்துக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் எண்ணெயை ஊற்றி சேர்த்துருவோம். இல்லை எண்ணெயை ஊற்றிடுவோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இல்லை ஊற்றி கா எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிதத்துக்கு கடுகு, உள்ளி எல்லாம் போட்டு தாளிச்சிடுவோம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துறோம். கடுகு பொரிஞ்சதும் உள்ளி வெட்டி வச்சுருக்க உள்ளியையும் சேர்த்துடணும். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ இதோட இந்த உள்ளியையும் சேர்த்துடுறேன். தாளிதம் ரெடி ஆகிட்டு இப்போ கறியோடு சேர்த்து ஊற்றி வச்சிடணும். இந்த கறியில் இந்த தாளிதத்தை ஊற்றிடுவோம். இதில் ரெண்டு மல்லி இலை சேர்த்துடணும். கழுவி எடுத்து வச்சுருக்க மல்லி இலையை இதில் சேர்த்துடணும். இப்போ Uluntham Paruppu Kari ரெடி ஆகிட்டு கொஞ்சம் இப்படி தளதளன்னு வச்சுருந்தா தான் உளுந்தம்பருப்பு கறி வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப கட்டியாக ஆகக்கூடாது. இப்போது இன்றைக்கி சொன்ன தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு எதிர்பார்க்கேன். உளுந்தம்பருப்பு கறியும் ரெடி ஆகிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.